ஹேட்ரிக் நாயகன் K R Periyakaruppan M L A. அன்பிற்கும் அடக்கத்திற்கும் உரியவரான திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியின் திமுக எம்எல்ஏவும் முன்னாள் அமைச்சருமான கே ஆர் பெரியகருப்பன் முப்பது டிசம்பர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதில் திருப்பத்தூர் அருகே உள்ள அரளிக்கோட்டையில் பிறந்தவர். சட்டம் படித்துள்ள இவர் திமுக கொள்கையால் ஈர்க்கப்பட்டு திமுகவில் இளம் வயதிலேயே கட்சி பணியாற்ற தொடங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு இவருக்கு சிவகங்கை மாவட்ட செயலாளராக திமுகவில் பொறுப்பு கொடுக்கப்பட்டு சிறப்பாக கட்சி பணியாற்றி வந்தார். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி திமுக வேட்பாளராக போட்டியிட்டு மகத்தான வெற்றி பெற்றார். முன்னாள் முதல்வர் கலைஞர் தலைமையில் அமைந்த அந்த அமைச்சரவையில் ஆரம்பத்தில் குடிசை மாற்று வீட்டு வசதி அமைச்சராகவும் பின்னர் இந்து அறநிலையத்துறை அமைச்சராகவும் செயல்பட்டார். இவர் அமைச்சராக இருந்த அக்காலத்தில்தான் தமிழகத்தில் உள்ள பல முக்கிய கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. மேலும் காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் திருப்பத்தூர் பகுதிகளுக்கு விரைவாக பணி முடிக்கப்பட்டதற்கு இவரே முக்கிய காரணமாகும். மேலும் திருப்பத்தூரில் உள்ள செம்மொழி பூங்கா உள்ளிட்ட பல மக்கள் நலத்திட்டங்களும் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் பல நலத்திட்டங்களையும் செய்து கொடுத்துள்ளார். சிவகங்கையில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அமைந்தது இவரது முயற்சியே காரணம். இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு நடந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுக அலையடித்து தமிழகம் முழுவதும் பெரும்பான்மை தொகுதிகளை அதிமுக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைந்த நிலையிலும் திருப்பத்தூர் தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்ட இவர் எதிர்க்கட்சி எம்எல்ஏவாக ஜொலித்தது மகத்தான சாதனையாகும். எதிர்க்கட்சி எம்எல்ஏவாக ஜொலித்தது மகத்தான சாதனையாகும். அதேபோல இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மீண்டும் அதிமுக ஆட்சி அமைந்தாலும் திருப்பத்தூர் தொகுதி திமுக சார்பில் போட்டியிட்டு மீண்டும் இவரே வெற்றி பெற்றார். அதுவும் பல ஆயிரக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் இவர் ஜெயித்தது ஹேட்ரிக் வெற்றியாகும். ஒரே தொகுதியில் மூன்று முறை தொடர்ச்சியாக ஜெயிப்பது மிகுந்த மகத்தான சாதனைதான். ஒரு முறை ஜெயித்து மீண்டும் அதே தொகுதியில் மறுமுறை ஜெயிப்பது குதிரை கொம்பாக இருக்கும் காலத்தில் தமிழகம் முழுவதும் ஆளும் தரப்பு ஜெயிக்க இவர் எதிர்க்கட்சியாக இரண்டு முறை ஜெயித்தது எந்த அளவிற்கு மக்களின் அன்பிற்கு உரியவராய் தொகுதியில் உள்ளார் என்பதையே காட்டுகிறது. அனைத்து கட்சியினருடன் நட்புறவு பாராட்டுவதும், திருமணம், துக்க வீடுகளுக்கு தவறாமல் சென்று ஆறுதல் கூறுவதும், எளிதாக சந்திக்க முடிவதும் என்று பல நற்குணங்களை கொண்டவர் K R Periyakaruppan M L A. Tirupattur பற்றிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள திருப்பத்தூர் நியூஸ் ஃபேஸ்புக் பேஜை லைக் செய்யுங்கள். For advertisement please contact nine seven nine zero nine nine two seven six three.